இன்றைக்கி கெண்டை மீன் குழம்பு நேற்று நம்மளே பிடிச்சிட்டு வந்தது கடலில் போய். ஓகே, ரெடி தானே?
சூப்பர் மீன் சூப்பர் மீனுன்னாங்க அத்தை. நூறுரூவாய்க்குள்ள மீன் இருக்குன்னாங்க. ஆனால் நானூறுரூவா நம்ம செலவு பண்ணிட்டு போய் நூறுரூவா மீன் முடிச்சிட்டாங்க.
அந்த வீடியோ இன்னும் பப்ளிஷ் பண்ணலை, சீக்கிரமாக அந்த வீடியோ வரும் பாருங்கள்.
சரி வாங்க, இப்போ நம்ம வந்து நாளைக்கு தான் சண்டே, ஆனால் இன்னைக்கு சாட்டர்டேவே நம்ம வந்து வைக்க போகிறோம்.
ம், கெண்டை மீன் குழம்பு. ஆ, ஏன் புரட்டாசி சனிக்கிழமை, புரட்டாசி வெள்ளிக்கிழமை எல்லாம் நீ மீன் நண்டு இதாக இருக்குது.
நேற்று வெள்ளிக்கிழமை, நேற்று வந்து சிக்கன் குழம்பு, எல்லோரும் சாம்பார் ரசம் அப்படி தான் வச்சுட்டு இருப்பாங்க.
சரி,
எங்கள் வீட்டில் வந்து மொதல் நாள் கறி குழம்பு, மறுநாள் வந்து மீன் குழம்பு.
ம்,
எப்படி சூப்பராக இருக்குல்ல?
இனிமே இனிமேல் வந்து தியா மீன் பிடிக்க கூட்டிகிட்டு போகிறதில்ல.
அடிக்குதே அடிக்குதே அடிக்குது.
அப்பா அரிக்குதுப்பா.
சரியான அழுவ.
ஆ, இது என்னது?
எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு,
என்னடி என்ன காப்பி கலரில் இருக்குது?
அது அப்படி தான் இருக்கும்.
ம், கறி குழம்பு வறுத்தது, கறி வறுத்ததா?
கறி குழம்பு வறுத்தது.
அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு வடகம் டென் ருபீஸ்
தாளிப்பு
ம்
தாளிப்பு வடகம். இது வந்து கறி வடகம்னு கூட சொல்லுவாங்க.
ம்,
தாடி வாரது.
அது என்ன இப்படி இவ்வளோ உருண்டை பிடிச்சி வச்சுருக்காங்க?
வேறு ஒரு சுத்தியல் எடுத்துகிட்டு வந்து அடி
ஐயோ கருவேப்பிலை வந்துச்சு.
போட, வேறு கருவேப்பிலை பறிச்சுட்டு வாடா.
இந்த தான் இருக்கே ரெண்டு,
இருக்கு இருக்கு, போதும்டா, விடுறா விடுறா விடுறா. மண்ணில் விழுந்தது வேணாண்டா, வேணாண்டா, மண்ணில் விழுந்தது வேணாண்டா, வேணாம், தூக்கி போச்சு.
கொஞ்சோண்டு தாளிப்பு வடகம், தாளிப்பு வடகம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கணும்.
தண்ணி கொண்டாந்து வச்சாச்சா பாப்பா?
அப்புறம் ஒரு ஆறு பூண்டு பல்ல நசுக்கி வச்சுக்கணும்.
பஸ் வந்துருச்சு.
இந்த உள்ள போகுது ரெண்டு பச்சை மிளகாய்.
ம்,
அப்புறம் இதுக்கு சின்ன வெங்காயம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் கெண்டை மீன் பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது பெரிய வீடியோ, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வீடியோ, அதனால் அது நாளைக்கு பப்ளிஷ் பண்ணுவோம்.
ஏறவும் மாட்டேங்குது.
ஆமாம் பாப்பா, இது என்ன வதக்கணுமா?
நல்லா வதக்கணும்.
ரெண்டு நிமிஷம்.
நெக்ஸ்ட்டு தக்காளி, ஒரு தக்காளி. என்னடி கொஞ்சோட தான் குழம்பு வைக்க போறியா? அதுக்காக தான்.
அஞ்சாறு மீனுக்கு என்ன அஞ்சு பழமா தக்காளி போடணும்.
ஆ, மொத்தம் ஒம்பது மீனா?
ஒம்பது மீன் இங்கே இருக்குது, எட்டு மீன் தானே இருக்குது.
எட்டு தான் இருக்கா?
ஒரு மீனுங்க.
ஒரு மீன் அம்மா தின்றுச்சு போச்சு, அவ அவிச்சு தின்றுச்சு.
எடுடா, அந்த பாப்பா எத்தனைன்னு எனக்கே தெரியலடா.
சின்ன சின்ன கெண்டை மீன் தான். கொண்டாடா, அலசிட்டியா நீ சார்?
ஆ
ம், இதுதாங்க, அவ்வளோதான். அப்படியே வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
குழம்புக்கு என்ன இது பண்ண,
ஆ,
இதை ஒரு இது நீ இதை பிடிச்சிட்டு வந்து கழுவி க்ளீன் பண்ணி இதை குழம்பு வேற வைக்கிறாங்க. மூணு நாலு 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 எட்டு ஒம்பது இருக்குது.
நெத்தியா?
அதிலே ஒரு மீன் நான் தப்பிக்க விட்டேங்க.
ஆ,
இல்லைன்னா பத்து மீன் இருக்கும். குழம்பு கஞ்சி இது கஞ்சி ஓட்டுறா.
ம், தியா போய் உட்காந்து விளையாடு, ஓடு. அழுக்கு தண்ணியெல்லாம் நோண்டிக்கிறே. டே, அந்த கப்பலை தூக்கி வீசுறேன். ஏ, எரிச்சு ஒரு இது புது பொண்ணு. அடுத்தது என்ன?
அது எரியல மசாலா விடுறான்.
அப்பா நீ கூப்பிடு போடா.
டேய் போடா, அம்மா கூப்பிடுதுடா. பொம்பளை புள்ள நீ சமைக்க கற்றுக்கணுமா அண்ணன் கற்றுக்கணுமா? சமைச்சிக்கிட்டு இருக்கியா அங்கிட்டு? கல்லை தட்டி விட்றாத, கல் காலில் விழுந்துடும்.
மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், ம மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், மீன் குழம்பு மீன் குழம்பு பவுடர் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம்.
மீன் குழம்பு
ஒரு உருளை இறக்கிடுவோம்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு வராத.
புளி புளி கரைசல் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து
இன்னைக்கு தர்ணீஸ் மீன் குழம்பு, தர்ணீஸ் சமையல். என்ன தர்ணீஸு? நார்த்தங்காய் செடி வளர ஆரம்பிச்சிருச்சு பற்றியா இல்லையா?
அது எலும்புச்சம்பழம்
பிடிங்க. எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம்.
குடு, அப்படியே ஊற்றக்கூடாது.
ம் பாப்பா கை கால்லாம் எப்படி இருக்கு பாரு, உன் கால்லாம் கறியும் இதுமா. ஆ புண்ணு வரையில தெரியும்.
தண்ணி கொஞ்சோண்டு
ஐயா எப்படி
அப்போ உள்ள
கையா க கையை கழுவவும் இல்லை, மண்ணை போட்டு பிரட்டிக்கிட்டு இருந்தாடி கோழி குண்டையெல்லாம் தொட்டுக்கிட்டு. சரி தின்னு
அப்படியே ஊற்ற வேணாம். உன்னை யார் கப்பு போதும் போ, கொண்டே வை, நான் இது பண்ணிக்கிறேன்.
போடா, கையை கழுவுடா முதல்ல, அதை வச்சுட்டு போய் கை கழுவுடா.
மீன் குழம்பு எனக்கு வேணாம்.
எனக்கு மீன் குழம்பே வேணான்ட்டு அதியா. ஐயய்யா சும்மா சொன்ன பாப்பா, அவன் கை கழுவிட்டான் இருக்கணும்.
என்னடா நீ பண்ணிட்டு இருக்க, ஓங்கி அரைஞ்சு விடுவேன்.
என்னது என்னது?
இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும்.
சரி கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. ஆ ஃபைனலாக நம்ம வந்து மீன் கெண்டை மீனை இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். கொதி வரவும் எடுத்து திங்க வேண்டியதான் ஊற்றி. என்ன மத்தியானம் சாப்பாடு சோறா என்ன அது?
சாப்பாடு தான் சோறு. சாப்பாடுனா என்ன, சோறுனா என்ன?
சாப்பாடுன்னா biryani,
ஆ
vegetable rice, mutton biryani, chicken biryani. சோறுனா சோறு, வெள்ளை சோறு.
சோறு தான். மீன் குழம்பு செஞ்சுட்டு அவனுக்கு சாப்பாடு செய்வாளா? சோறு தான் செய்வா.
நீ இப்போ அவன்கிட்ட மம்பட்டி கேட்டு அழுது வாங்கினில்ல?
அப்படிதான் பண்ணுவா. அவன் காலையில கண்ணாடி கட்டிலு மேலே சும்மா கிடந்துச்சு.
ஆ
அந்த கண்ணாடி எடுத்து அவன் மாட்டினா குடுறா என் கண்ணாடிடா அப்படின்னு புடுங்குது.
ம்
அதுக்கு முன்னாடி அது கீழே தானே கிடந்துச்சு, சும்மா கிடந்துச்சு.
இங்கே வா, இரு இரு இரு. அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது, அண்ணன்ட்ட போட்டி போடக்கூடாது. ஆ ஆ உன் கண்ணாடி தான்.
கண்ணாடி.
உன் கண்ணாடி இருந்தாலும் அண்ணன் கொஞ்ச நேரம் மாட்டிட்டு போட போறான்.
அண்ணன் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தருவான், சரியா?
ம் அவன் என்ன திங்க வா போறான்? அதே அதே மாதிரி இப்போ பட்ட இந்த மம்பட்டியை கேட்டுச்சுல்ல, அங்கே இந்த அங்கே போட்டுட்டு வந்துருச்சு.
அவன் பட்டாசு கொடுத்தானா எவளுக்கு? அந்த பட்டா
அது
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ப பட்டாசு கொடுத்தானா அந்த பிள்ளைக்கு?
கொடுத்தானே
என்னதை கொடுத்தான்? எத்தனை பட்டாசு கொடுத்தான் பாப்பா?
அப்படியே அப்படியே மறைச்சி மண் எடுத்துக்கிட்டு போகுது வேறு. சரியான ஆடு அது.
விளையாடு விளையாடு, அது குழம்பு வச்சு சோறாக்குது. சரி அவ்வளோதானே சார்?
அவ்வளோதான் ஒதிச்சு வச்சுன்னா வேலை முடிஞ்சது.
ஓகேங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ பாய்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நேற்று முந்தா பிஜிலி பாக்கெட் வாங்கினதானே, அது என்னோட தானே, என் காசுல எனக்கு தரக்கூடாது.
தீபாவளி பலகாரம் அடுத்து தீபாவளி பலகாரம் வரப்போகுது.
தீபாவளி பாருங்க செய்ய போறியா?
சோமாசா சரி.
சரி ரைட். ஆ அதையும் ஒரு நாளைக்கு போட்டுருவோம் வீடியோவை.